வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்னோட டூ வீலர் வண்டி சீ சீஸ் ஆயிடுச்சு வண்டி. அது லாஸ்ட் இயர் தான் வாங்கினேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஆகஸ்ட்டில் பை பண்ணேன் அந்த வண்டி. இப்போது சீஸ் ஆயிடுச்சு வண்டி. கொண்டு போனால் அது வந்து ஆம், எல்லா ப்ராப்ளம் பார்க்குறேன், போர் போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது பண்ணாங்க. Ten thousand to fourteen thousand ஆகும்னு சொன்னாங்க. அதனால் அது வந்து ரிக்வயர் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த செகண்ட் ஹேண்ட் வாங்கி வாங்க- வாங்குறப்பே கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு நாலு பேர் அட்வைஸ் பண்ணாங்க, செகண்ட் வண்டி போகாதீங்க, புது வண்டியை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் தான் கொஞ்சம் மிச்சமாகவுமே நம்ம வந்து ட்ரிப்பு நிறைய போகிறோம் வரோம், அதனால் செகண்ட் ஹேண்ட் வண்டி போகுதுன்னு சொல்லி கொண்டு விட்டேன். அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கொடுத்து வாங்கினேன். அதெல்லாம் நடுவில் நிறைய சர்வீஸ் வேறு பண்ணேன். பண்ணால் ரெண்டு மூணு சர்வீஸ் பண்ணதால என்ன ஆச்சுன்னா, அதுவே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மேலே ஸ்பெண்ட் ஆயிடுச்சு. சரி, பார்த்தா புது வண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். பிளான் பண்ணி லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக எல்லாம் ஷோரூம் போட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தேன். Hundred C C, one twenty five C C பார்த்தேன். அதில் பெஸ்ட்டு எந்த வண்டின்னு சொன்னால் பல்சர் பார்த்தேன், ஹீரோ ஸ்ப்ளெண்டர் பார்த்தேன், அதுக்கப்புறம் ஹோண்டா ஷைன் பார்த்தேன். சரி, நிறைய பேர் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணது ஹோண்டா. இதில் ஹோண்டா ஷைனும் ஸ்ப்ளெண்டர், ஹீரோ ஸ்ப்ளெண்டர். ஹீரோவில் வந்து ஸ்ப்ளெண்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, நல்லாயிருக்கும், மைலேஜ் நல்லாயிருக்கும், எடுத்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னா நான் ரெண்டு வண்டியில் எந்த வண்டி நம்ம எடுக்கிறதுன்னு டிஃபிகல்ட்டாக இருந்தது ரொம்ப நாளாக. அந்த சரி, நிறைய பேர் இந்த ஸ்ப்ளெண்டர் வச்சு வச்சிருக்கவங்ககிட்ட கேட்டேன், என்னங்க எப்படி இருக்குங்க ஸ்ப்ளெண்டர்? நான் ஸ்ப்ளெண்டர் நல்லா இருக்குங்க, ஸ்மூத்தாக இருக்கும், மைலேஜ் நல்லா இருக்குங்கன்னாங்க. எவ்வளோங்க தருதுன்னா சிக்ஸ்டி ப்ளஸ் தருதுங்க அப்படின்னாங்க. ஓ அப்படிங்களா, சூப்பருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹோண்டா ஷைன் வந்து ஷிபினஸ் ஷைன் வச்சுருந்தாங்க. அவங்ககிட்டயும் வெரிஃபை பண்ணேன், எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி வந்து ஸ்மூத்தாக இருக்குங்க, இன்ஜின் நாய்ஸ் கிடையாது, ஸ்மூத்தாக போகுது, போகலாம் கண்டிப்பாக. அதுவும் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் தான் சொன்னாங்க மைலேஜ். அது வந்து சிக்ஸ்டி ஸ்டார்டிங்கில் சொன்னாங்கன்னா, பட் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் தான் தருதுன்னு சொன்னாங்க. அதுவும் வண்டி நல்லா இருக்குங்க, ரெண்டு வண்டியும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சூப்பருங்க அப்படின்னு தரேன். திருப்பி இன்னும் கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணேன், என்னங்க அப்படின்னு பார்த்தேன். ரைட்டு, ப்ரைஸ் வைஸ் எவ்வளோ டிஃப்ரென்சியேஷன் வருதுன்னு நான் வந்து பெரம்பூர்லேயே ஹோண்டா ஸ்டோரூம் ஸ்டோரூமில் போயிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணதில் thousand one lakhs seven thousand five ஹண்ட்ரட்னு சொல்லி சொ- சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஓ ப்ளஸ் வந்து ஃபிட்டிங் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு three thousand five thousand extra வருது. அஹ் கணக்கு போட்டு பார்த்தா எப்படியும் வந்து ஃபைவ் ப்ளஸ் டுவெல் தௌசண்ட் நியரஸ்ட்டாக வருது. சரி, அதுக்கப்புறம் சாய் மோட்டார்ஸ்னு சொல்லிட்டு பெரம்பூரில் ஒன்று இருக்குது, ஹெச் எஸ்ஹெச் மோட்டார்ஸ்னு இருக்குது, அங்கேயும் போய் அனலைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னடா ரெண்டு வண்டியில் எந்த வண்டி எடுக்கலாம்னு சொல்லி டிஃபிகல்ட் இருக்குது. திருப்பியும் அனலைஸ் பண்ணுறேன், ஸ்ப்ளெண்டர் வச்சிருக்கோங்க, ஸ்ப்ளெண்டர் சூப்பராக இருக்குங்க. அதில் ஒரு சின்ன விஷயம் எப்படின்னா, டபுள்ஸ் போயிட்டு கொஞ்சம் லக்கேஜ்லாம் கொண்டு போனீங்கன்னா புல்லிங் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ஹோண்டாவில் இருக்குங்க, இன்ஜின் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஹோண்டா வச்சிருக்கவங்ககிட்ட போய் அனலைஸ் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மைலேஜ் கொஞ்சம் கம்மி தாங்க, ஏன்னா ஸ்ப்ளெண்டர் சிக்ஸ்டி தருது, இது வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் தான் தருது. ஆனால் வந்து என்ன, நீங்கள் லாங் டிரைவ் போனாலும் சரி, ஒரு டபுள்ஸ்லாம் போனால் கொஞ்சம் அது வந்து நல்லா ஸ்மூத்தாக போகுது வண்டி, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நல்லா புல்லிங் பவர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஸ்ப்ளெண்டர் மாதிரி கிடையாது, நல்லா இருக்குங்க, நீங்கள் எடுத்துங்க. சரி ரைட்டு ஓகேங்க. நான் வந்து கடைசியாக வந்து ரெண்டு வண்டியிலையும் நான் வந்து ஹோண்டா ஷைன் தான் சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஹோண்டா ஷைன்லேயே ரெண்டு வண்டி இருக்குது. என்னடா அங்கே போய் பார்த்தா ஹோண்டா ஷைனில் சிபி சைன் ஒன்று இருக்குது, எஸ்பி சைன் ஒன்று இருக்குது. என்னடா அது சிபி சைன் எஸ்பி சைன் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தேன். ரெண்டு வண்டியும் அனலைஸ் பண்ணால் இல்லைங்க ரெண்டுமே சேம் தான், சேம் இன்ஜின் தான். பட் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா இது அவுட்லுக் நல்லா இருக்கு எஸ்பி ஷைனு, இது வந்து அவுட்லுக் கொஞ்சம் ஸ்டாண்டர்டு இருக்குது, இது கொஞ்சம் நல்லா இருக்குது, வேற அவுட்லுக் இருக்குது. ரெண்டு மூணு மீட்டர்ஸு அது மாதிரி டிஜிட்டல் மீட்டர் அது மாதிரி சின்ன சின்ன இதுதான், பட் இன்ஜின் சேம் தான், நீங்கள் வந்து இது எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, ஹோண்டா ஷைன் சிபிலே one twenty five C B C B Shine எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். சரி அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா ரேட் டிஃப்ரென்ஷியேஷன் வருது. என்ன ரேட் டிஃப்ரென்ஷியேஷன் பார்த்தீங்கன்னா சாய் மோட்டார்ஸு ஒன்று, சாய் மோட்டார்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹெச்எஸ் மோட்டார்ஸு, அதுக்கப்புறம் நியரஸ்ட்டாக வந்தேன். ஆல்ரெடி ஹோண்டா ஷோரூமில் வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணேன். அவங்க அங்கேருந்து ஆன்லைன்லேருந்து உடனே வந்துட்டாங்க. வந்து சென்னை எங்கே இருக்கீங்க, சென்னை டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு அவங்க வந்து அங்கேருந்து கால் பண்ணாங்க. எவ்வளோன்னு கேட்டால் இது மாதிரி one lakh seven thousand five hundred hundred plus வந்து ஆர்டிஓ ப்ளஸ் வந்து அசசரிஸ் கண் அது ஒரு தனி சார்ஜஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதை கணக்கு போட்டு பார்த்தா one lakh twelve thousand five hundred நியரஸ்ட்டாக வருது. என்னங்க சார் ரெக்கமெண்ட் ஏதாச்சும் சார்ஜஸ் ஏதாச்சும் இது பண்ணுவாங்க இல்லை கார்டில் நீங்கள் பை பண்ணி H D F C card credit card அது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ கேஷ்பேக்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம யூசேஜ் கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் சரி என்ன இஎம்ஐயில் எடுக்கலாம்னு பிளான் பண்ணேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தேன். அது இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணால் twenty six thousand five hundred வருது. நானா அது ஒரு எயிட்டி எயிட் தௌசண்ட்க்கு இவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாயிட்டேன். தயவுசெய்து யாரும் இஎம்ஐயில் போகாதீங்க. ஏன்னா ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்றது சாதாரண பணம் கிடையாது. நம்ம அவ்வளோ உழைப்பையும் சும்மா அவங்ககிட்ட கொடுக்குறோம். அதனால நீங்கள் எப்போ வண்டி வாங்குறீங்களோ முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இது மாதிரி வண்டி வாங்கினோன்னா நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து வைங்க. அதுக்கப்புறம் நியரஸ்ட் வரப்போ நீங்கள் எங்கன்னா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி ஃபுல் அமௌண்ட் கட்டி வாங்குறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இஎம்ஐயில் தயவுசெய்து போகாதீங்க, அது ரொம்ப ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு வாங்குறப்ப அந்த இது தெரியாது. அதுக்கப்புறம் நீங்கள் இஎம்ஐ கட்ட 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 உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் வந்துடும். அதனால இஎம்ஐயில் தயவுசெய்து போகாதீங்க. அதுக்கப்புறம் சாய் மோட்டார்ஸும் எஸ்ஹெச் மோட்டார்ஸும் போனேன். எஸ்ஹெச் மோட்டார்ஸ் ஆல்ரெடி ஆல்ரெடி அவருக்கு எனக்கு பழக்கம், நாங்கள் நிறைய அங்கே தான் எடுத்திருக்கோம். சரி இருந்தாலும் அவன் வெளியில் ஒரு வெளியில் போய் செக் பண்ணி பார்க்கலாம் இவங்க கரெக்டாக தான் கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா சாய் மோட்டார்ஸ் வந்து வந்து நல்லா இதாக தான் இருக்குது. பார்த்த வண்டிலாம் இருக்குது, வண்டியில் ஒன்றும் ப்ராப்ளம். அவங்களும் ஆஃபீஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னும் ரெண்டு பேருக்கும் எஸ்எஸ் மோட்டாருக்கும் சாய் மோட்டாருக்கும் என்ன டிஃப்ரென்ஷியேஷன் சொல்லி பார்த்தேன். நான் பார்த்தா சா சாய் மோட்டார்ஸில் அவங்களும் வந்து இதே ஒரு எவ்வளோ கொடுத்தாங்கன்னா One lakh one lakh seven thousand கொடுத்தாங்க. R D O thousand five hundred, three thousand rupees fitting கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃபிட்டிங் சார்ஜஸ் வந்து த்ரீ தௌசண்ட் லெஸ் பண்ணிட்டாங்க. அவங்க one lakh eight thousand five hundred கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டேன். கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, தௌசண்ட் ருபீஸ் லெஸ் பண்ணுறோம் சார் அப்படின்னா. சரி ஓகே சார் அப்படின்னா. ஆனால் அவங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், thousand rupees five hundred differentiation தான் உங்ககிட்ட தான் எடுப்பேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன். டூ தௌசண்ட் அபோவ் மேலே போச்சுன்னா நான் கண்டிப்பாக வெளில போயிடுவேன், அதனால் நீங்கள் தப்பாக நினச்சிங்க. அவங்களும் சரிங்க சார், டூ தௌசண்ட் யாராக இருந்தாலும் இதுதானே, அப்போ நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா நாங்கள் one lakh seven thousand five hundred finalise பண்ணாங்க. சரி ஓகே, ஹெச்எஸ் மோட்டாரில் போய் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, one lakh one lakh nine thousand கொடுத்தாங்க. ஒன் என்ன என்ன sir one lakh nine thousand கொடுக்குறீங்க சார், ஃபிட்டிங் வந்து சார்ஜஸ் வந்து ஃப்ரீ, அது உங்களுக்கு அதெல்லாம்.